அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் சுக்கிர பகவானை பற்றிய ஒரு சில விஷயங்களை அந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். யார் இந்த சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் பனிரெண்டு பாவகத்துல அமர்ந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலா பொது பலனா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். முதலாவதா சுக்கிரனை பத்தின ஒரு பொது தன்மைகளை பார்த்துடலாம். சுக்கிரன்னா யாரு, அவர் எதுக்கெல்லாம் காரகத்துவம் பெற்ற கிரகம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஒரு ஜென்ரலா நம்ம பார்த்துடலாம். முதலாவதா சுக்கிரன் நம்ம எடுத்துட்டோம்னாக்கா சுக்கிர பகவானை நம்ம களத்திர காரகன்னு சொல்லுவோம். ஆண்களுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். இந்த சுக்கிர பகவான அசுர குரு அப்படின்னு நம்ம அழைப்போம். உலக இன்பங்கள் அனைத்திற்கும் சுக்கிரன் தான் காரகர். சுகபோகமான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, சிற்றின்பம், இது எல்லாத்துக்கும் காரகம் யாருன்னா நம்மளுடைய சுக்கிர பகவான் தான். வாழ்க்கையில வசதி வாய்ப்புகளோட சுகபோகத்தோட வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கு. அந்த சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தா போதும், அவருக்கு வந்து வசதி வாய்ப்பு, ஆடம்பரமான விஷயங்கள், வண்டி வாகனம், சொகுசான வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல திருமண வாழ்க்கை, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். வாகனத்துக்கு இவர் தான் காரகர். ஆடை ஆபரணம், அணிமணிகள், இது எல்லாத்துக்கும் காரகர் வந்து சுக்கிரன் தான். அதே மாதிரி காம இச்சைகளுக்கு காரகராக சுக்கிர பகவான் வருவாரு. வாசனை திரவியங்கள், அதிகமா வாசனை திரவியங்கள்லாம் யூஸ் படுத்துறாங்கன்னா அவங்களாம் சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல உள்ளவங்க தான். அதே மாதிரி அழகுபடுத்துகிறது, தன்னை தானே அழகுபடுத்துகிறது, அழகு சம்பந்தப்பட்ட விஷயம், சங்கீதம் சம்பந்தப்பட்ட விஷயம், கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம், நடிப்பு, நடனம், இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல வரக்கூடியதுதான். சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை மட்டும் உண்டு. தான் அமர்ந்த பாவகத்திலிருந்து ஏழாம் இடத்தை வந்து சுக்கிர பகவான் பார்ப்பாரு. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த அறுபத்தி நான்கு ஆயக்கலைகளுக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். காதலுக்கு அதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரன் யாருக்கு நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் காதல் திருமணம் மேக்சிமம் நடக்கும். அதே மாதிரி நம்முடைய ஜனன உறுப்புகளை காக்கக்கூடியவர் வந்து சுக்கிரன். சிற்றின்பத்தை நுகர வைப்பவரும் சுக்கிரன் தான். கிழக்கு திசை சுக்கிரனுக்கு உரிய ஒரு திசையாக இருக்கு. இந்திராணி இவருக்கு அதிதேவதையா வருவாங்க. இந்திர மருத்துவன் பிரத்யாதி தேவதையா வருவாரு. வைரம் சுக்கிரனுக்கு உகந்த ரத்தினமா இருக்கு. கருடன் தான் சுக்கிரனுடைய வாகனம். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு அதிபதியா வரக்கூடியவர் சுக்கிரன். rishabam, thulam இது வந்து சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. meenam வந்து சுக்கிரனுடைய உச்ச வீடு. kanni வந்து சுக்கிரனுடைய நீச்ச வீடு. இனிப்பு வந்து சுக்கிரனுக்கு மிக பிடித்த ஒரு பொருளா இருக்கும். இவை ஸ்வீட்டு, ஸ்வீட் சால் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டதுதான். எந்த இடத்துல அதிகமான பிரம்மாண்டம், அதிகமான ஆடம்பரம் இருக்கோ அந்த இடமெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல வரக்கூடியது. மிக முக்கியமா நம்ம பாக்குறது வந்து திருமணம், திருமண வாழ்க்கை. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். என்னுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். பெண்களுக்கு செவ்வாயை பார்ப்பாங்க, ஆண்களுக்கு மெயினா சுக்கிரனை பார்ப்பாங்க. எனவே சுக்கிரன் நல்லபடியாக இருந்தால்தான், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் நல்லபடியா இருந்தாதான் நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனம், நல்ல சுகபோகமான வாழ்க்கை, நல்ல போஜனம், நல்ல உணவு, நல்லா ஹைஜீனிக்கா சாப்பிட்றதுக்கான பாக்கியம், இதெல்லாம் ஒருத்தவங்களுக்கு சுக்கிரன் நல்லபடியா இருந்தாதான் கிடைக்கும். சுக்கிரன் யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்காங்களோ இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஏதாச்சும் குறை, இல்லைன்னா கிடைக்கிறதுல தடை, தாமதம், ஒரு மாதிரி ஏக்க அமைப்பு, இதெல்லாம் வந்து அதிகமா கொடுப்பாரு. ஸோ இதெல்லாம் சுக்கிரனுடைய பொது காரகத்துவங்கள். இப்போ சுக்கிரன் பனிரெண்டு பாவகத்துல எங்க இருந்தா சிறப்பு, எங்க இருக்கிறது கொஞ்சம் பேடான இன்ஃபுளுன்ஸை பண்ணும் அப்படிங்கிற சுக்கிரன் நின்ற பலன்களை நம்ம டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா ஜென்மஸ்தானத்துல லக்னத்திலேயே சுக்கிரன் அமர்ந்தா என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது, ஜென்மத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்லதுதான். பொதுவா அந்த ஜென்மத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னாக்கா தன்னை தானே அழகுபடுத்திக்க கூடியவர்களா இருப்பாங்க. நல்லா லாயலிட்டியா மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. வாசனை திரவியங்களை அதிகமா பயன்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு உடல் தோற்றத்தை உடையவர்களா இருப்பாங்க. ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் ரொம்ப நீட் அண்ட் கிளீனா இருக்கும். சுக்கிரன் ஜென்மத்துல இருந்தா நல்ல தோற்ற பொலிவு இருக்கும். அனைவரையும் கவர்ந்து ஈர்க்கக்கூடிய தோற்ற அமைப்பு. உங்களுடைய ஆக்டிடியூடே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாரையும் எளிமையா கவர்ந்து ஈர்த்துருவாங்க இவங்க பக்கமா. ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் ஈர்க்கப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பெண் நண்பர்கள் கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க. எதிர்பாலினத்தவரிடம் அதிகமான நட்பு இருக்கும். இந்த லக்னத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா நல்ல வாழ்க்கை துணை, அழகான வாழ்க்கை துணை அமைவாங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் வாழ்க்கையுடைய பிற்பகுதியில இவர்களுக்கு கிடைக்கும். ஆரம்பத்தில் சில சிரமங்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நல்ல உடல் அமைப்பு உண்டு. தைரிய துணிவு இவங்களுக்கு அதிகமா இருக்கும். எதுக்கும் பெருசா பயப்பட மாட்டாங்க. தைரியமா இருந்து எல்லாத்தையும் வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. சுகபோக வாழ்க்கையில அதிகமான நாட்டம் இருக்கும். நல்லா லக்ஸுரிஸா வாழணும், நல்லா லாயலிட்டியா வாழணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் நாட்டம் அதிகமா இருக்கும். நல்ல குடும்பம் இவர்களுக்கு அமையும். ஃபேமிலியுடைய சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இவர்களுக்கு அதிகமா உண்டு. நல்ல ஆடை எடுப்பாங்க, நல்ல ஆபரணங்கள் சேர்ப்பாங்க. இவங்க எடுக்கிற ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்கா இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரெஸ் சூஸ் பண்றதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. உங்களுக்கு தேவையானதை நல்லா லாயலா பார்த்து சூஸ் பண்ணிப்பாங்க. இதுவே சுக்கிரன் லக்னத்திலேயே அமர்ந்து பலம் இழந்திருந்தா இப்ப நான் சொன்னதெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். லக்னத்திலேயே சுக்கிரன் பலமா இருந்தாருன்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் அபரிமிதமா இவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தோம்னா நல்ல முகப்பொலிவு உடையவர்கள். உங்களுடைய ஃபேஸ் ரொம்ப வசீகரமா இருக்கும். பார்த்தாலே ரொம்ப அழகு கவர்ச்சியா இருப்பாங்க. மற்றவங்களை எளிமையா இவங்க பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய கண்கள் ரொம்ப அழகா இருக்கும். இவங்களுடைய பார்வைக்கு எல்லாரும் வந்து அடிபணியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதே போல நல்ல பேச்சு திறமை இருக்கும், நல்ல வாத திறமை. மற்றவங்க கிட்ட தனக்கு தேவையானதை பேசி எப்படியாச்சும் சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. எனவே நல்ல பேச்சு திறன் உண்டு. நல்ல அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்க. நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்கும். ஃபேமிலியுடைய சப்போர்ட் பரிபூர்ணமா இருக்கும். நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்தவர்களா இருப்பாங்க. குடும்பத்துல பெண்களுடைய கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இவங்களை சுத்தி எப்போதும் ஒரு மாதிரி பெண்கள் கூட்டமா இருக்கிற மாதிரியான அமைப்பு உண்டு. அதே போல செல்வ வளம் நன்றாக இருக்கும். ரெண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்துல சுக்கிரன் அமர்றது பொருளாதார ரீதியா நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில நல்ல பணம் சம்பாதிப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பொருளாதார ரீதியா கஷ்டங்கள் வர்றது இல்லை. லக்னம் வயசா சில மாற்றங்கள் உண்டு. இருப்பினும் ரெண்டுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் பொருளாதார ரீதியா தடுமாற்றங்கள் வரதில்லை. எப்படியோ இவங்களுக்கு பணம் அப்படியே புரண்டுகிட்டே இருக்கும். தேவையானதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல வசதிகள், நல்ல குடும்பம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எளிமையா அமைஞ்சிரும். அதே போல பொன் பொருள் சேர்க்கை இவங்களுக்கு உண்டு. தங்க அணிகலன்கள் அதிகமா விரும்பி வாங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல சொகுசான வீடு, நல்ல வண்டி, வாகனம், வீடு இதெல்லாம் இவங்களுக்கு அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. கவர்ச்சியான பேச்சாற்றல் இவங்களுக்கு உண்டு. உங்களுடைய பேச்சு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும், நல்லா யூனிக்கா பேசுவாங்க. இந்த ரெண்டாம் இடத்துல பாவிகளோட தொடர்போ அல்லது ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சரியில்லாத நிலையில அமர்ந்திருந்தாலோ அல்லது வக்ரம் பெற்றிருந்தாலோ இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். பாவிகளோட சேராம நல்ல நிலையில சுக்கிரன் இருந்தாருன்னா மேக்சிமம் எந்த பாதிப்பும் வராது. அதே மாதிரி ரெண்டுல சுக்கிரன் இருந்தா அந்த கண்ணாடி போடக்கூடியவர்களா இருப்பாங்க. கண் சம்பந்தமான பிரச்சனை ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுலயும் தீய கிரகங்களுடைய ஆதிக்கம் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கண்ணாடி அப்படிங்கிறது உறுதியா போடுவாங்க. சுக்கிரன் அந்த இடத்துல பாவத்துவம் அடையாம சுபத்துவமா இருக்காருனாக்கா மேக்சிமம் அந்த கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறது வாய்ப்பு குறைவா இருக்கும். பொதுவா ரெண்டுல சுக்கிரன் அமர்ந்தாலே கண் சம்பந்தமான பிரச்சனைகள், கண் சார்ந்த குறைபாடுகள், ஏதோ ஒரு விஷயத்துக்காக கண்ணாடி போடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுது. அடுத்தது சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்தவர்கள்லாம் பார்த்தோம்னா அடிக்கடி சிறு சிறு பயணங்களை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. பயணம் அப்படிங்கிறது இவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயமா இருக்கும். அதே போல இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நாலேஜை பெற்றவர்களா இருப்பாங்க. இந்த போக்குவரத்து துறை சார்ந்த விஷயங்களை ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவங்க கூட உடன் பிறந்தவர்கள் இளைய சகோதரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு இளைய சகோதரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அடுத்து இந்த மூணுல சுக்கிரன் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தோம்னா சிற்றின்ப பிரியர்களா இருப்பாங்க. சிற்றின்பத்தின் மேல கொஞ்சம் அதிக நாட்டம் இருக்கும். மனம் இவர்களுக்கு எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மூணுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு அந்த கைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அழகா இருக்கும். கை அப்படிங்கிறது கொஞ்சம் வசீகரமா இருக்கும். இவங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி தாராளமா கிடைக்கும். கலை, இசை இதுல எல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமா இருக்கும். இந்த மூணுல சுக்கிரன் இருக்கிறவங்க நல்லா பாடக்கூடியவங்களா இருப்பாங்க. கலைகள் மேல தேர்ச்சி, கலைகள் மேல ஒரு பற்று, ஆர்வம் இதெல்லாம் இருக்கும். வாழ்க்கையில நல்ல வசதி வாய்ப்புகள் இவர்களுக்கு வாழ்க்கையுடைய பிற்பகுதியில கிடைக்கும். இடம் மாறி புகழடையக்கூடியவர்களா இருப்பாங்க. சொந்த ஊர்ல இருக்கிறதை விட இவங்க இடமாற்றம் அடைஞ்சாங்கன்னா நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். இந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இணைந்திருந்தா இவங்க வந்து நல்ல கலைத்திறன் பெற்றவர்களாகவும் நல்ல இசைத்துறையில சாதனை பெறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் இசைத்துறையில் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. பொதுவா மூணுல சுக்கிரன் இருந்தாலே இசை, கலை சார்ந்த விஷயம், சுய முயற்சியில முன்னேறுறது, பயணம் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்து அந்த கணினி, கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயம், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். மூணுல சுக்கிரன் இருக்கிறது நல்லதுதான், பெருசா நெகட்டிவ் இல்லை. அடுத்தது நான்காம் இடத்தில் சுக்கிரன். இந்த ஃபோர்த் ஹவுஸ்ல சுக்கிரன் இருக்கிறது ஒரு வகையில யோகமான அமைப்பு. இந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் திக்பல அமைப்பு அடைவாரு. அதாவது ஆட்சிக்கு ஒப்பான பலத்தை சுக்கிரன் நான்காம் இடத்துல அடைவாரு. எனவே இந்த நாலுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல ஆடம்பரமான வீடு அமையும். நல்ல தோற்றம் அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்கும். நல்ல தோற்ற பொலிவு உண்டாகும். எப்போதும் வந்து ஒரு மாதிரி நல்ல நீட் அண்ட் கிளீனா இருப்பாங்க. இந்த ஃபோர்த் ஹவுஸ்ல சுக்கிரன் இருக்கிறவங்களாம் நல்ல லாயலான ஒரு லுக்லயே எப்போதும் இருப்பாங்க. மற்றவங்களுடைய கண்களுக்கு இவர்கள் ரொம்ப லாயல்ட்டியா இருக்கிற மாதிரி தெரியும். சுகமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஃபோர்த் ஹவுஸ்ல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு உண்டு. நல்ல வண்டி வாகனம் அமைஞ்சிரும். ஏன்னா இந்த நான்காம் இடத்தை வாகனஸ்தானம் சொல்லுவோம். எனவே இந்த ஃபோர்த் ஹவுஸ்ல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வண்டி வாகனம், வாகன துறையில பணிபுரியக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு, டிராவல்ஸ் தொழில், வாகனத்தை வாடகைக்கு கொடுக்கிறது, இது சம்பந்தமான துறைகளில் ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் மூலமா நல்ல ஆதாயத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. தாய் வழி உறவு சிறப்பாக இருக்கும். தாய் வழி ஆதரவு சிறப்பாக இருக்கும். நல்ல கற்பனை வளம் இவர்களுக்கு இருக்கும். சுக்கிரன் நான்காம் இடத்துல இருந்தாலே நல்ல அறிவாற்றல் உண்டு. கல்வியில தேர்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி குவிப்பாங்க. நிலபுலம் சேர்க்கை அப்படிங்கிறது இவர்களுக்கு டிஃபால்ட்டா உண்டாகும். சுகபோக வாழ்க்கை மேல அதிகமான நாட்டம் ஏற்படும். நல்லா சொகுசா வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு நாட்டம் இந்த ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்க சுக்கிரன் வந்து ஏற்படுத்துவாரு. தாராள தன வரவு அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலும் பெரிய அளவுல கஷ்டம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியா அவர்களுக்கு ஏற்படுறது இல்லை. அதே மாதிரி இந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து சுபருடைய பார்வையில் அந்த சுக்கிரன் அமர்ந்துட்டாலே அவங்களுடைய தாயாருக்கு நல்ல நீண்ட ஆயுள் கிடைச்சிரும். அதே மாதிரி தாயாருடைய ஆதரவு பரிபூர்ணமா கிடைக்கும். தாயார் வந்து மென்மையான குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க, இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எனவே சுக்கிரன் நான்காம் இடத்தில் அமர்வது சிறப்பு. அங்க பாவிகளோட சேர்க்கையோ அல்லது பாவிகளுடைய பார்வையோ பெறாமல் அந்த சுக்கிரன் வக்ரம் அடையாமல் இருக்கிறது கூடுதல் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த இடத்துல சுக்கிரன் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில இருந்தா அப்ப நான் சொன்னதுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல. இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களாம் ஒரு வகையில புண்ணியம் செஞ்சவங்க, பாகியம் செஞ்சவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல பாகியசாலியாக இருப்பாங்க. பூர்வீக சொத்து இவங்களுக்கு உண்டு. கலைத்துறைகள்ல ஈடுபாடு, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு ஏற்படும். நல்ல வசதி வாய்ப்புகள் இவருடைய வாழ்க்கையில எப்படியும் கிடைச்சிரும். ஐந்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு நல்ல கல்வி கிடைச்சிரும். அதே மாதிரி நல்ல கற்பனை ஆற்றல் இருக்கும். நல்ல கற்பனை வளம் இவர்களுக்கு அற்புதமா இருக்கும். அதே போல இந்த ஐந்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்துல பணிபுரியக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த ஐந்துல இருக்கிற சுக்கிரன் கொடுப்பாரு. அது மாதிரி திடீர் வருமானத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுப்பாரு. குலதெய்வம் ஏதாவது ஒரு பெண் தெய்வமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லக்ஷ்மியை வழிபடுறது இவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் பெரிய அளவிலான கஷ்டங்கள் இந்த ஐந்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுறது இல்லை. நல்ல வாழ்க்கை கிடைச்சிரும். நல்ல சுகபோகம், பூர்வீக சொத்து, கல்வியில மேன்மை, புத்தியில மேன்மை, பாசிட்டிவா திங்க் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல், குழந்தை பேரிலையும் ஒரு மகிழ்ச்சி, பெண் குழந்தை பிறந்ததுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில அபாரமான வெற்றிகளும் அபாரமான வளர்ச்சிகளும் ஏற்படும். காதல் வாழ்க்கையில வெற்றி. இந்த ஐந்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மேக்சிமம் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல்ல ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. காதல் வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல மன வாழ்க்கை கிடைச்சிரும். நல்ல புத்தி தெளிவு இருக்கும். நல்லா யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த வண்டி, வாகனம், வீடு இதெல்லாம் அற்புதமா இவங்களுக்கு அமையும். முக்கியமா கலைகள்ல தேர்ச்சி, ஏதாச்சும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு ஏதாச்சும் ஒரு கலைகள் மேல ஈர்ப்பு ஈடுபாடு எல்லாம் உண்டாகும். இவங்க எந்த கலையை சூஸ் பண்ணாலும் அதுல வெற்றி அடைவாங்க. சோ இதெல்லாம் அஞ்சுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கான ஒரு சிறப்பு பலன்.
அடுத்து ஆறாம் இடத்துல சுக்கிரன். பொதுவா சுக்கிரன் போய் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையக்கூடாது. ஆனா சில லக்னங்களுக்கு மட்டும் அது விதிவிலக்கா வரும். இப்ப நம்ம பொதுவான பலன்கள் தான் பாக்குறோம். அதுல சுக்கிரன் ஆறுல மறையிறது சில நிலைகள்ல குற்றம் தான். பொதுவா ஆறுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பொருளாதார ரீதியா எப்போதும் தன்னிறைவு அடைய முடியாத ஒரு மனநிலை இருக்கும். எல்லாமே கிடைக்கும், பொருளாதாரம்லாம் வரும், எல்லாமே கிடைக்கும். ஆனா இது எனக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் லக்ஸுரியஸா இருந்தா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலா அமௌண்ட் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தேடல் குணம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். இது வந்து கெட்டதுன்னு நம்ம சொல்றதுக்கு இல்ல, நல்லதுதான். உங்களுக்கு எப்போதும் அந்த ஆசை அப்படிங்கிறது ஒரு கட்டுக்குள்ள இருக்காது. அப்படியே மனமானது அடுத்தது அடுத்ததுன்னு அதை அடுத்த விஷயங்களை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கும். எனவே பொருளாதார ரீதியா தன்னிறைவு அடைய முடியாத ஒரு மனோபக்குவம் இந்த ஆறுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு உண்டாகும். அதுக்காக இவங்க பொருளாதார ரீதியா ரொம்ப பெரிய அளவுல சிரமப்படுறாங்க அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்ல. ஆறுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே கிடைச்சிரும். ஆனா அங்க வந்து மனம் கண்ட்ரோல் ஆகாது, அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த மனம். அதே போல பெண்களால பிரச்சனை உண்டாகும். ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தாலும் பெண்களாலும் பிரச்சனைகள் உண்டாகும். அதே போல இந்த மர்ம பாகங்கள்ல ஏதாச்சும் பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய ரீதியா மர்ம ஸ்தானத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் உண்டாகிறது, அந்த இடத்துல ஏதாச்சும் நோய்கள் உண்டாகிறது, அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பெண்களால ஏமாற்றத்தை சந்தித்தவர்களா இருப்பாங்க. சண்டை அப்படின்னு ஏதாச்சும் ஒண்ணு வந்தாக்கா அது முதல்ல பெண்கள் வழியில தான் உண்டாகும். எனவே ஆறுல சுக்கிரன் இருக்கிறவங்க பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அடுத்து அந்த ஆறுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உறவினர்களால அனுகூலமான பலன்கள் உண்டாகும். அதே சமயத்துல தேவையற்ற செலவுகள், வீண் தண்ட செலவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு ஒண்ணு பிடிவாதத்தால கல்யாணம் நடக்கும், திருமணமே ஒரு மாதிரி குழப்பத்தன்மைகளோட நடந்திருக்கும், அல்லது தாமத திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறுல சுக்கிரன் இருக்கிறவங்க தாமத திருமணம் பண்ணிக்கிறது நல்லதுதான், பெருசா நெகட்டிவ் எல்லாம் கிடையாது. தாமதமா திருமணம் நடந்தாலும் சுபத்துவமா நடக்கும். இளமையிலே திருமணம் நடக்குதுன்னா அது மன வாழ்க்கையில சில கசப்பான சூழ்நிலைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே ஆறுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு தாமத திருமணம் நடக்கிறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த சுகமான வாழ்க்கை அப்படிங்கிறது சில சமயங்கள்ல பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அப்படி இருக்கிறவங்க எதுலையும் தன்னிறைவு அடைய முடியல, என்னால சுகபோகத்தை அனுபவிக்க முடியல, பொருளாதார ரீதியா என்னால தன்னிறைவு அடைய முடியல அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்டை முன் வைப்பாங்க. இது சில லக்னங்களுக்கு மட்டும் சில விதிவிலக்குகள் இருக்கு. அது நம்ம லக்ன வயசான பலன்கள் பார்க்கும்போது நம்ம டீட்டெயிலா அதை நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு பொதுவா ஆறுல சுக்கிரன் இருக்கிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. பெண்கள் சார்ந்த விஷயம், அதே போல திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்த சுக்கிரன் ஏழுல ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஏன்னா களத்திரக்காரகன் களத்திர ஸ்தானத்திலே அமர்றது களத்திர தோஷத்தை உண்டாக்கும். எனவே ஏழுல சுக்கிரன் இருக்கிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. இந்த ஏழுல சுக்கிரன் இருக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் பார்த்தோன்னாக்கா காலதாமதமான திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப டிலேவாகி தான் திருமணம் நடக்கும். ராசிக்கோ லக்னத்துக்கோ ஏழுல சுக்கிரன் இருந்தாலே காலதாமதமான திருமணம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இருப்பினும் காலதாமதமாக திருமணம் நடந்தாலும் நல்ல அழகான மனைவி அமைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். காமத்துல அதிகமான ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். நல்ல பணக்காரராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வந்து ஏழுல அமர்ந்து லக்னத்தையே சுக்கிர பகவான் பார்த்துருவாரு. அதனால பணக்காரராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். நல்ல பொருள் சேர்க்கை இருக்கும், நல்ல பண சேர்க்கை இருக்கும். அதே மாதிரி ஆடம்பரத்தின் மேல அதிகமான ஈர்ப்பு இருக்கும். நல்ல ஆடம்பரமா இருக்கணும், லக்ஸுரியஸா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. பெண்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். அதிகமான பெண்களுடைய தொடர்பு இவர்களுக்கு இருக்கும். நட்பு வட்டாரம் கூட இவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னாக்கா நிறைய பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல தான் இருக்கும். இந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே போல இந்த சுக்கிரன் ஏழுல இருக்கிறவங்களும் பார்த்தோம்னாக்கா ட்ரெஸ்ஸன்ஸ் எல்லாம் ரொம்ப நீட் அண்ட் கிளீனா பண்ணிப்பாங்க. வாசனை திரவியங்கள் மேல அதிகமான ஈடுபாடு இருக்கும். நிறைய பொன் பொருள் சேர்க்கை மேல ஈடுபாடுகள் இருக்கும். நிறைய தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டு தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணுவாங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கூட்டு தொழில்ல பெண்கள் சார்ந்த பொருட்கள் அதெல்லாம் விற்பனை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த ஏழுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கும் பொதுவா பார்த்தோம்னா கலப்பு திருமணம் அல்லது காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஏழுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாமதப்பட்ட திருமணம் தான் நடக்கும். ரொம்ப ஏர்லியா திருமணம் நடந்துச்சுன்னா அது அந்த திருமண வாழ்க்கையில சில கசப்பான நினைவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இவர்களுக்கு தாமத திருமணம் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது எட்டாம் இடத்துல சுக்கிரன். இந்த எட்டுல சுக்கிரன் இருக்கிறது ஒரு வகையில பாசிட்டிவான விஷயம் தான், பெரிய அளவுல நெகட்டிவ்லாம் கிடையாது. ஆறு எட்டு பன்னிரெண்டுல பொதுவா மறையக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதியாக இருந்தாலும் இந்த எட்டுல சுக்கிரன் இருக்கிறது வந்து பார்த்தோம்னா நல்ல நீண்ட ஆயுள கொடுத்துரும். எட்டுல அமர்ந்து ரெண்டாம் இடத்தை சுக்கிர பகவான் பாக்குறதுனால நல்ல தனவரவு இருக்கும். பொருளாதார ரீதியா பெரும்பாலும் கஷ்டப்பட மாட்டாங்க. நல்ல பொருளாதார வரவு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா திருமண வாழ்க்கையில மட்டும் சில கசப்பான நினைவுகளை ஏற்படுத்தும். பெண்களால சில கெட்ட பெயர்கள், பெண்களால அவமானம் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாமதப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வீடு வாகனம் இதெல்லாம் அமையறதுல சில தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் நல்லா கை நிறைய சம்பாதிச்சாலும் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கைகூடி வரத்துக்கு தாமதமாகும். அதே போல எட்டுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மர்மமான நோய்கள் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் இவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே போல கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் இவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். எனவே சுக்கிரன் எட்டுல இருக்கிறது பொருளாதார ரீதியா ஏற்றத்தை கொடுத்தாலும் வண்டி வாகனம் வீடு சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் இதுல ஏதாச்சும் தடை தாமதம் தடுமாற்றங்கள் குறை குற்றங்களை கொடுப்பாரு. எனவே எட்டுல சுக்கிரன் இருக்கிறவங்களாம் சுக்கிரனுடைய ஸ்தலமான கஞ்சனூருக்கு போயிட்டு சுக்கிர பகவானை வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அடுத்தது ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன். பாகியத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு வகையில ஒரு பெரிய குடுப்பனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பாகிய ஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்தா தந்தை கொஞ்சம் பணக்காரரா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவு, தந்தை வழி சொத்துக்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். அதே மாதிரி தெய்வ பக்தியில அதிகமான ஈடுபாடு உண்டாகும். உயர்கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நல்ல சிறந்த உயர்கல்வி அப்படிங்கிறது கிடைக்கும். பண வரவு நல்லா இருக்கும். தந்தைக்கும் இவருக்கும் உள்ள அந்த தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விதமா இருக்கும். தந்தை மேல அதிகமான பாசம் பற்று, தந்தையாருடைய உதவி தந்தை வழி உறவுகளுடைய உதவி அதெல்லாம் ஜாதகருக்கு அற்புதமா கிடைக்கும். அதே போல மனைவி மூலமாகவும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். மனைவி வந்து ஜாதகருக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருப்பாங்க. சோ அதுவும் வந்து பாசிட்டிவா இருக்கு. மொத்தத்துல ஒன்பதுல சுக்கிரன் இருக்கிறது வந்து நல்ல வசதி வாய்ப்புகளோட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கான சூழ்நிலைகளை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல இந்த ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து சுபகிரகத்துடைய பார்வையில இருந்து அல்லது ஸ்தான பலம் அடைந்து இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா தந்தைக்கு நல்ல நீண்ட ஆயுள கொடுத்துருவாரு. அதே போல செல்வம், செல்வாக்கு, வசதி வாய்ப்புகள், பூர்வீகத்தால அனுகூலம் இதெல்லாம் சிறப்பான முறையில கொடுத்துருவாரு. மனைவி வழி சொத்துக்களும் இவருக்கு வந்து சேர்றதுக்கான யோகம் உண்டு. அதே மாதிரி சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். பொது காரியங்கள்ல அதிகமான ஈடுபாடு உண்டாகும். சமுதாயத்துல நற்பெயர்கள், சமுதாயத்துல இவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான பெயர்கள் இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கான யோகம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வெளியூர் வெளிநாடு போய் தேடிட்டு வரக்கூடியவரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களாலையும் இந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே பாகியத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு வகையில யோகம் தான். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் சிறப்பான முறையில கிடைக்கும். அந்த பாக்கியத்துல இருக்கிற சுக்கிரன் நல்ல நிலையில இருக்கணும். பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ பெறாம இருக்கணும். அதே மாதிரி முக்கியமா வக்ரம் அடையாம இருக்கணும். சோ இதெல்லாம் இல்லாம சுக்கிரன் நல்ல நிலையில இருக்காரு, ஸ்தானபலம் அடைந்திருக்காருன்னா நிச்சயமா யோகமான பலன்களை கொடுத்துருவாரு. இப்படி ஏதோ பாதிக்கப்பட்ட நிலையில இருக்காருன்னா தடை தாமதத்தோட எல்லாத்தையும் கொடுப்பாரு. அடுத்தது சுக்கிரன் பத்தாம் இடத்துல. இந்த பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு வகையில நல்லது. கலைத்துறைகள்ல அதிகமான ஈடுபாடு அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். கலைத்துறை சார்ந்த தொழில்களை தொடங்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களால வருமானம் கிடைக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பனை செய்யறதுல ஆர்வம், ஈடுபாடு அதெல்லாம் ஏற்படும். அது சார்ந்த துறைகள்ல இறங்கும் போது நல்ல வெற்றிகள் கிடைக்கும். கலைத்துறைகள் உச்சத்தை தொடக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த பத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு உண்டாகும். நல்ல நடிகர், நல்ல பாட்டு பாடக்கூடியவங்க, நல்ல நடனம் ஆடக்கூடியவங்க இதெல்லாம் பத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க தான். அதே போல நண்பர்களால ஆதாயத்தையும் லாபத்தையும் இந்த பத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களுடைய உதவி அற்புதமா கிடைக்கும். பத்துல சுக்கிரன் இருந்தாக்கா இசை, கலை, பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள் இது மூலமா அற்புதமான லாபம் உண்டாகும். இவங்களுக்கு நல்ல ஒரு ஆடை, ஆபரணம், வண்டி, வாகனம், நல்ல வீடு இதெல்லாம் சிறப்பான முறையில் அமைஞ்சிரும். பத்துல சுக்கிரன் நிஷ்பலம் அடைவாரு. இருப்பினும் பத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிய அளவுல கெடுத்துட மாட்டாரு. எல்லாத்துலயும் வந்து ஒரு உயர்வையே கொடுப்பாரு. அதே போல அந்த மனைவி கூட கூட்டு தொழில் செய்யக்கூடிய யோகத்தை வந்து இந்த பத்துல இருக்கிற சுக்கிரன் கொடுப்பாரு. மனைவியால ஆதாயத்தை கொடுப்பாரு. மனைவி ஏதாச்சும் பிசினஸ் பண்றதுக்கோ அல்லது வந்து அவங்க ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்துல சிறப்பான நிலையில இருக்கிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம். மனைவி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். மனைவி வழி ஒத்துழைப்பு, ஆறுதல் இதெல்லாம் அற்புதமான முறையில இருக்கும். இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனை பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த பத்துல இருக்கிற சுக்கிரன் வக்ரமாகாம இருக்கிறது சிறப்பு. அப்படி ஏதோ ஒரு விதத்துல அவர் பாதிக்கப்பட்டு இருக்காருன்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் தலைகீழா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு.
அடுத்தது பதினோராம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்தால் என்ன பலன்? பொதுவா பதினோராம் இடத்துல எந்த கிரகம் அமர்ந்தாலும் நல்ல ஸ்கோரை பண்ணிடும். அதுல சுக்கிரன் வந்து இன்னும் கொஞ்சம் தனித்துவமான ஒரு அமைப்பு. சுக்கிரன் வந்து பதினொன்னுல அமர்ந்தாக்கா மூத்த சகோதர சகோதரிகளால ஆதாயம் ஏற்படும். முக்கியமா பதினொன்னுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு மூத்த சகோதரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி பதினொன்னுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் பன்மடங்காக கிடைக்கும். என்ன தொழில் பண்ணாலும் அதுல நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களால ஆதாயம், பெண்களால லாபம் அப்படிங்கிறது அற்புதமா கிடைக்கும். பல பெண்களுடைய தொடர்பை பெற்றவர்களா இருப்பாங்க. பல பெண்களுடைய நட்பை பெற்றவர்களா இருப்பாங்க. அவர்கள் மூலமா அற்புதமான ஆதாயத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. நண்பர்களுடைய உதவி அப்படிங்கிறது இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். கலைத்துறை மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த டிவி, மீடியா ஃபீல்டு இதுல எல்லாம் இருக்கிறவங்க இந்த பதினொன்னுல சுக்கிரன் இருக்கிறவங்க தான். அதே போல பதினொன்னுல சுக்கிரன் இருந்தா நல்ல அறிவாற்றல் உண்டாகும், நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைச்சிரும், எதிர்பாராத தன சேர்க்கைகள் அப்படிங்கிறது அமையும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் பாக்கியமும் உண்டு. உடன்பிறப்பு மூலமாக அனுகூலம் உண்டாகும். பெண்கள், மூத்த உடன்பிறப்பு இவர்கள் மூலமாக நல்ல ஒரு யோகமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல மனைவியாலையும் ஆதாயம் உண்டு, மனைவியாலையும் தனச்சேர்க்கை உண்டாகும். மனைவியுடைய சப்போர்ட் வந்து பரிபூர்ணமா இருக்கும். இந்த பதினொன்னுல இருக்கிற சுக்கிரன் எந்த வகையிலையும் கெட்டு போயிடாம இருக்கணும். நல்ல ஒரு நிலையில இருந்து பாவகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை பெறாம வக்ரம் பெறாம இருந்தா ரொம்ப நல்லது. அப்படி பாவகிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பெற்று வக்ரம் பெற்று அல்லது ஸ்தான பலத்தை இழந்திருந்தால் இப்ப நான் சொன்ன பலன்களுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். நல்ல நிலையில இருந்தா நல்ல யோகமான பலன்களை பதினொன்னுல இருக்கிற சுக்கிரன் கொடுத்துருவாரு. பெரும்பாலும் பொருளாதார ரீதியா பெரிய அளவிலான சிரமங்கள் இவர்களுக்கு வரது கிடையாது. அடுத்தது பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன். இந்த பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது சில நிலைகள்ல குற்றம் தான். அதுலயும் பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது தன்னுடைய தன்னுடைய ஸ்தான பலத்தை முழுமையா இழப்பார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டாகுது. எனவே இந்த பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்கள பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். பெண்கள் மூலமாக பொருள் இழப்பு, பொருளாதார இழப்பு ஏதாச்சும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பனிரெண்டுல சுக்கிரன் இருந்தா உங்களுக்கு பெண்களால சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டா அதுல முன்னேறதுல சில சிரமங்கள் இருக்கும். அதே மாதிரி பண வரவுல சில தடுமாற்றங்கள் உண்டாகும். அப்படியே பண வரவு நல்லபடியாக இருந்தாலும் விரயம் செய்யறதுல அதிகமான ஈடுபாடு உண்டாகும். ஆடம்பரமா செலவு செய்யறதுல அதிகமான நாட்டம், ஈடுபாடு அப்படிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி பனிரெண்டுல சுக்கிரன் இருக்கிறவங்களாம் வந்து மனைவியுடைய பேச்சை முழுமையா கேட்டு நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த பனிரெண்டுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த சுகபோகத்தின் மேல அதிகமான நாட்டம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி இவர்களும் வந்து இடமாற்றம் அடைந்து புகழடையக்கூடியவர்களா இருப்பாங்க. சொந்த ஊர்ல இருக்கிறதை விட வெளியூர், வெளிமாநிலம் போனாங்கனாக்கா இவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். பொதுவா சுக்கிரன் பனிரெண்டுல வந்து மறையக்கூடாது. இருப்பினும் இந்த பனிரெண்டுல இருக்கிற சுக்கிரன் பண வரவை கணிசமா கொடுத்துருவாரு. தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரத்தெல்லாம் ஓரளவுக்கு கொடுத்துருவாரு. இருப்பினும் எல்லாத்துலயும் ஒரு மாதிரி ஏக்க அமைப்புகளை கொடுக்கும். எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் அதிகமா எதிர்பார்க்க வைக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல எதிர்பார்க்க வைக்கும். எவ்வளவு கொடுத்தாலும் பத்தல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை இந்த பனிரெண்டுல இப்போ நம்ம இதுவரையும் பார்த்தது சுக்கிர பகவான் பன்னிரெண்டு பாவகத்தில் அமர்ந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத ஒரு பொதுவான ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம பார்த்திருக்கோம். ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான் இது. இது ஒரு ஒரு லக்னத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் ஆகும். பொதுவா சுக்கிரன் வந்து இந்த பன்னிரெண்டு பாவகத்துல அமர்ந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலா நம்ம கொடுத்திருக்கோம். இதுல இது மேக்சிமம் உங்களுக்கு ஒரு நூத்துக்கு ஒரு பிப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராகு, கேது, குரு இந்த கிரகத்துக்கும் பன்னிரெண்டு பாவகத்தில் அமர்ந்த பலன்கள் டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஸோ இதுக்கான பொது பலன்கள், வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல ஒரு டீடெயில் காம்போ நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.